வணக்கம் கண்ணு, இது கோயம்புத்தூர் மண்ணு. கோயம்புத்தூர் மண்ணில் எடுத்த துணி நல்லா போகுங்களா கண்ணு? நான் நைட்டி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறேன் கண்ணு. அது வந்து எனக்கு 4 நைட்டி போய் டவுன் ஹாலில் எடுத்துகிட்டு வந்தேன் கண்ணு. அது எப்படி இருக்குதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ கண்ணு. வாங்க வீடியோக்குள்ள கண்ணு. 4 நைட்டி எடுத்தேன் கண்ணு. இந்த 4 நைட்டியுமே 3XL கண்ணு, XXXL. இது பாருங்கன்னு ஒரு ஒரு நைட்டியும் ஒரு ஒரு தரமாக நல்ல நைட்டியாக தான் இருக்குது. எல்லாமே காட்டன் நைட்டி தான். பாருங்க கண்ணு, நல்லா இருக்குதான்னு ஒன்று ஒன்றா பிரித்து காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். லைவுக்கு வந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் புதன்கிழமை அன்னைக்கு லைவ் வரும், கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்குங்க.
புதன்கிழமை வியாழக்கிழமை போடலாம்.
லைவில் புதன் வியாழனில் லைவ் வருவோம் பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த நைட்டி வந்து அருமையான காட்டன் நைட்டி. இது வந்து 320 ரூபா கண்ணு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா முன்னாடி நல்லா இதாக வந்திருக்கு. ஃப்ரில்லெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி தான் வருது. எனக்கு இப்படி தான் பிடிக்கும். இது ஒரு நைட்டி கண்ணு. இது வந்து 320 ரூபா. இப்போ அடுத்த நைட்டி பார்க்கலாம். அடுத்தது ஒரு டார்க் ப்ரௌன் கண்ணு. இந்த நைட்டியும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் இதையும் எடுத்தேன். பாருங்கன்னு இது நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதனோட விலை வந்து 280, 280. பாருங்க கண்ணு, நல்லா இருக்குதான்ட்டு.
ம் ம் அதை விட இது நல்லாவே இருக்குது.
இந்த நைட்டி 280. போட்டு காமிக்க முடியாது, இப்படி காமிக்கிறேன் பாருங்க. அப்புறமா அது வந்து எல்லோ கலர் கண்ணு. இது வந்து எல்லோ கலரு பாந்தினி ஸ்டைலு. இது எனக்கு பிளாக்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு பிளாக் கலரு நைட்டி கண்ணு. பாருங்க, நம்ம லைவ்ல கோயம்புத்தூர்காரவங்க எல்லாருமே என்கிட்ட பேசுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நானும் கோயம்புத்தூர்ல தானே இருக்கேன், அதனால பாருங்க. இது வந்து நம்ம டவுன் ஹால் போத்தீஸ்க்கு பக்கத்தில் ஒரு சந்து இருக்குதல்ல கண்ணு, அந்த சந்துக்குள்ளே போய் எடுத்தது. ரொம்பவே நல்லா இருக்குது அங்கே கலெக்ஷன்லாம். கைலி, வேஷ்டி, துண்டு, மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் அங்கே போய் எப்பவுமே வந்து எனக்கு நைட்டி வேணும்னா அங்கே போயிடுவேன். ஏன்னா இங்கெல்லாம் எடுத்தால் நமக்கு செட் ஆகாது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறேன்ல, அதனால நைட்டி வந்து அங்கே தான் போய் எடுப்பேன். இனி அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் கண்ணு. இங்கே பாருங்கள், இது வந்து அந்த பிளாக் கலர் மாதிரியே இது வந்து க்ரீன்.
க்ரீன் கலரா?
இது வந்து பாட்டில் க்ரீன்.
க்ரீன்.
ரொம்பவே நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து கலர் கலெக்ஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து 280 தான். இந்த மாதிரி இது எல்லாமே 280. இந்த ஒரே ஒரு பாந்தினி ஸ்டைல் நைட்டி மட்டும் வந்து 320.
மூணு.
இது வந்து 220, இது வந்து 180.
300. ம்.
180ங்கிற 280, சாரி.
250.
வாய் கொளருது.
மறந்துட்டியா?
உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், என்னோட கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சித்ராக்காவோட கலெக்ஷன் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். லக்ஷ்மி பாட்டி எல்லாருமே வந்து லக்ஷ்மி பாட்டியை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைவ் வரும்போது அம்மாவும் வருவாங்க. எல்லாருமே வாங்க, பேசலாம். புதன் இல்லைன்னா வியாழக்கிழமை லைவ் வரும். வாங்க மறக்காமல். வரட்டா கண்ணு, பாய்.